வணக்கம். இன்றைக்கி வந்து வே ஓட்டல் ஸ்டைல் வெஜ் குருமா தாங்க செய்யப்போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மசாலா அரைச்சிக்கலாம். மசாலா அரைக்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஆனால் அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு பத்து முந்திரி எடுத்துக்கலாம். இது இல்லை அப்படின்னா நீங்கள் வேர்க்கடலை கூட சேர்த்துங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கசகசா. இப்போ இதில் லேசாக தண்ணி ஊற்றி நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சாச்சு, இது இருக்கட்டும். இப்போ குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்குங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். ஆயில் நல்லா சூடானதும் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்குங்க. சோம்பு பொரியட்டும். இது கூட ரெண்டு ஏலக்காய், ரெண்டு லவங்கம், கொஞ்சம் ரோல் பட்டை சேர்த்துக்கலாம். இது கூட வந்து கொஞ்சம் கல்பாசி சேர்த்துக்குங்க. கல்பாசி கண்டிப்பாக சேர்க்கணும், அப்போ தான் குருமா நல்லா வாசமாக டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இது கூட ஒரு ஃப்ரிஞ்சலை பிச்சுட்டு சேர்த்துக்குங்க. இது எல்லாம் பொரியட்டு நல்லா. இது பொரிஞ்சதும் இதை கூட வந்து மீடியம் சைஸில் ரெண்டு வா ரெண்டு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே நாலு பச்சை மிளகா வந்து ஊட வகுந்துட்டு அப்படியே சேர்த்துக்குங்க. இப்போ இது கூட ரெண்டு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துடுங்க. இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு விழுதையும் லேசாக பச்சை வாடை புறந்துட்டு லேசாக வதக்கி விடுங்க. இப்போ இது கூட வந்து ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கி விடலாம். இப்போ அந்த குருமாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துடுங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியை நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி வதங்கினதும் இது கூட காய்கறி சேர்த்துக்கலாம். நான் நூறு கிராம் அளவுக்கு பீன்ஸு, நூறு கிராம் அளவுக்கு கேரட்டு, நூறு கிராம் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். இது கூட நீங்கள் பச்சை பட்டாணி இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து நான் வந்து சோயா பீன்ஸ் வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு ஆறின பிறகு நல்லா புழிஞ்சிட்டு சேர்த்துக்கிறேன். வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க, நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு மஞ்சள் தூள்லாம் சேர்த்துட்டோம், அதனால் எதுவும் சேர்க்க வேணாம். இப்போ இந்த நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ வதக்கியாச்சு. ஏற்கனவே வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த தேங்காய் அதெல்லாம் அதெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இப்போ அந்த மசா மசாலா கூட இந்த தேங்காயும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இப்போ நே ஏற்கனவே மிக்சி சாரில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ஒன்றரை கப்பு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. நம்ம மீல் மேக்கர்லாம் சேர்த்துருக்கனால அது தண்ணி இழுத்துடும், அதனால் தண்ணி எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்குங்க. இப்போ உப்பு கிண் நல்லா கிண்டி விடுங்க. கிண்டிட்டு உப்பு போதுமா பாருங்கள். ரொம்ப திக்காக இருந்தது அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. நமக்கு மீ அந்த மீல் மேக்கர் சேர்த்துருக்கறதுனால தண்ணி ரொம்ப உறிஞ்சிடும். இப்போ மூடி வச்சு மூடிட்டு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரெஷ்ஷை நல்லா போன பிறகு ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ சும்மா கரண்டி வச்சு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டிட்டு இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னாவே தெரியும் சூப்பராக இருக்குது குருமா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான வெஜ் குருமா ரெடி ஆகிடுச்சுங்க. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.